Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
அமலாக்கத்துறை திடீர்னு kn Nehru துறையான நகராட்சி துறையில் வேலை வாய்ப்பில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்குது, அதை விசாரிங்கன்னு டிஜிபிக்கு இரநூறு பக்கம் கொண்ட கடிதத்தை அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஏன் அமலாக்கத்துறை திடீர்னு ஒரு பாய்ச்சல் இப்போ அங்கே வந்திருக்குது? என்ன காரணம், பின்னணி என்ன இருக்கு?
எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச துறை அமலாக்கத்துறை. என்ன காரணம்னா,
ஏன்னா எல்லாரும் திட்டிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் பிடிச்ச துறைன்றாங்க.
இல்லை நானும் ஃபர்ஸ்ட்லேருந்தே அமலாக்கத்துறையை வந்து ரொம்ப அதாவது ஒரு ஒரு பாசமாக விமர்சனம் பண்ணுவேன், இது பண்ணுவேன். அது இன்னமும் தொடருது. என்னென்னா, எல்லா நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க, தேர்தல் வரும்போது முழிச்சுக்கும் அமலாக்கத்துறை. மக்கள் வரி பணத்தில் நீதி விசாரணை நியாயம்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் தான் வரும். அந்த அமலாக்கத்துறை படுத்துக்கிட்டு தூங்கி எழுந்துட்டு பீகார் தேர்தலெலாம் பார்த்துட்டு இப்போ தயாராகுது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அது பாய போகுதுன்னு அர்த்தம். அப்போ அது பாயும்போது எப்படி பாயும்னா, பார்த்து பார்த்து பாயும். யார் நம்ம ஜிக்கு நல்லா இருக்கிறாங்களோ அவங்க வீட்டாண்ட பாயாது. நம்ம ஜி எதிர்த்து யார் பேசுகிறாங்களோ அந்த வீட்டாண்ட போய் பாஞ்சிரும் அந்த துறை. அப்படி வந்து இப்போ அந்த துறை வந்து பாய தயாராகி விட்டது. பாயக்கூடிய இடம் என்பது அண்ணா அறிவாலயத்தை சேர்ந்தவர்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து இப்போ திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஆல்ரெடி நிறைய வாட்டி பாஞ்சிருக்கிறாங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷாக இது ஃபஸ்ட்டில் வருது.
இது எலெக்ஷனுக்கான ஃப்ரெஷ் அப்படின்னு
அதாவதுங்க, அமலாக்கத்துறை வந்துட்டு கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்த்துட்டு இருக்கு, நமக்கு எதிர்த்து அரசியல் யார் பண்ணுறாங்களோ அவங்கள நோட்டம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் தானே இப்போ ஏன் காசு வாங்காமல் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, செய்திகள் வருது, இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ஒரு பதவிக்கு போட்டு வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஊரில் வந்து டிரான்ஸ்ஃபருக்கும் வேலை வாய்ப்புக்கும் காசு வாங்கிட்டு தான் அரசியல்வாதி பண்ணுறாங்கன்றது நிதர்சனமான உண்மை. இப்போ இதுக்கு போய் நீங்கள் என்கிட்ட தரவு கேட்டிங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் காசு கொடுத்து வேலை வாங்கினவங்க ஒரு சில பேர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதற்கு சாதாரணம் ஐயா செந்தில் பாலாஜி. அப்போ எந்த ஆட்சியாக இருந்தாலும் இந்த ஒரு அவலமான நிலை இருக்குன்றது உண்மை. இப்போ ஆட்சியில் இருக்கிறது திமுக. அப்போ இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம்னு சொல்லும்போது லாஜிக்கலாக கரெக்டாக வருது. இவங்க வேலை ஒரு இதுக்கு வந்து ஆக்சுவலாக தேர்வே நடத்த வேண்டியது இல்லையா. இது வந்து எப்படின்னா, உங்களுக்கு டிராட்ஸ்மேனு, அதுக்கப்புறமா வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டரு, அப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி கீழ்நிலை கிளார்க்கு, இந்த மாதிரி போஸ்ட்டுங்களுக்கு தான் இவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. இதற்கு முந்தைய காலத்துலலாம் இவங்களுக்கெல்லாம் வந்து பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் வச்சியோ இல்லை டிஎன்பிஎஸ்சி மூலியமாவோ இல்லை வேறு ஏதோ போட்டித் தேர்வோ அந்த மாதிரிலாம் தேர்வெல்லாம் வச்சு வேலை வாய்ப்பு எடுத்ததில்லை. எப்படின்னா, இந்த நகராட்சி, இந்த உள்ளாட்சி, இந்த ஊராட்சியில் இந்த வேலை இருக்குது அப்படின்னா அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் கமிட்டி இல்லைனா வந்து ஒர்க்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அது நகராட்சி தன்மைக்கேற்றார் போல். ஊராட்சினா கொஞ்சம் இருக்கும். இதே மாநகராட்சி, சென்னை மாநகராட்சின்னு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் கமிட்டியும் இருக்கும், ஒர்க்ஸ் கமிட்டியும் இருக்கும். இந்த ரெண்டு கமிட்டியும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்களுக்குள்ள ஒன்று போட்டு அதிகாரியை கூப்பிட்டு எதில் வேலை தன்மை காலி இருக்குது, அதற்கு என்ன தகுதி அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை ஃபிக்ஸ் பண்ணி மன்றத்துக்கு கொடுப்பாங்க. அப்போ மன்றத்தில் இருக்க கவுன்சிலர்லாம் அதை வந்து ஏகமானதாக தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அதை ஃபினான்ஸ் கமிட்டிக்கு அனுப்பி இதற்கு வந்து நீங்கள் பணம் ஒதுக்கீடு பண்ணுங்க உள்ளாட்சியிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆள் எடுத்து அவங்க நிறுவிடுவாங்க. இவ்வளோதான். இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த நூற்றி முப்பத்தெட்டு முனிசிபாலிட்டி இருக்குது நம்ம கிட்டத்தட்ட அதில் எல்லாமே வந்து நிறைய இடத்துல எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு போட்டிருக்காங்க. இதில் நேரு அவர்களை ஃபிக்ஸ் பண்ணணும், ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லி அமலாக்கத்துறை முடிவு பண்ணும். ஆனால் அதில் அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்காதுன்னு என்னோட புரிதல். என்னன்னா பத்திரிகையாளர் இப்படி சொல்கிறாருன்னா, இந்த சம்மந்தப்பட்ட ஃபைலில் எதுலையுமே நேரு கையெழுத்து போடலை. ஆனால் அவர்கிட்ட இதை பற்றி பேசியிருக்காங்க, அவருக்கு இது தெரியும், அவருக்கு தெரிஞ்சுதான் இந்த ஊழல் நடந்திருக்குன்றது குற்றச்சாட்டு. ஆனால் உஷாரா நேரு என்ன பண்ணிட்டார், ஒரு சீசன்டு பொலிட்டிஷியன் இல்லையா, அவர் இதில் எதுவும் டைரக்டாக இல்லை. இல்லை பிரச்சனையில் மாட்ட போகிறது யாருன்னா இந்த முனிசிபல் சேர்மன். நிறைய சேர்மேனும் முனிசிபாலிட்டியில் இருக்க மேனேஜரும் என்ன ஏது இது எப்படி வரும்னே தெரியாமல் மேலே சொல்லிட்டாங்கன்னு போட்டு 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 கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த கையெழுத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொடுத்து விசாரிக்கிறீங்களா, ஒரு மூணு பேர் நாலு பேர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா உனக்கு திருப்பி வந்துரும்பா, நீ வேலைக்கு சேர்ந்துட்டு சேர்ந்துட்ட, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா திருப்பி வந்துடும் அப்படின்னு ஒரு சிலர் ஆசை வார்த்தை கூட்டினா அவங்க மனசு மாறும். இல்லை உனக்கு வேலை போகிறது உறுதி, ஏன்னா நீ தப்பாக வந்து காசு கொடுத்து இது பண்ணியிருக்க, நாங்கள் இதை கேஸ் எடுத்துட்டோம், கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலும் பிரச்சனை. அடிப்படையில் இது எல்லா நகராட்சியிலும் இப்போ வந்து இது ஒரு பூதாரகமாக ஒரு பிரச்சனையாக வந்து வரப்போகுது. இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்குதா வேலை போதா அப்படின்றது அமலாக்கத்துறைக்கு அது தேவையே கிடையாது. நீ எப்படின்னா போ, எக்கேடு கட்டுனா போ, எனக்கு தேவை குட்டையை குழப்பணும், விசாரிக்கணும், உங்களை துன்புறுத்தணும். இந்த லைன் இருக்குது பாருங்க, இது வந்து ஈஸியாக இருக்குது. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பள்ளிக்கரணை. ஒரு ராம்சர் சைட்டு அப்படின்னா அது என்னன்னா உலகளாவிய அளவில் ஒப்பந்தம் போடுற ஒரு பெரிய விஷயம். யுனெஸ்கோ ராம்சர் அப்படின்றதுலாம் வந்து சும்மா எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எங்களுக்கு இந்த இடத்த ராம்சர் ஆக்குற தகுதி இருக்குது, இந்த இடத்துக்கு வந்து அதற்கு முகாந்திரம் இருக்குது. உதாரணத்துக்கு நமக்கு இதற்கு முன்னாடி ராம்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பழவேற்காடு புலிக்கட் பேர்ட் சாங்சுரி இருக்குது, ஸ்ரீஹரிகோட்டா போகிற வழியில். அது ஏன் கொடுத்தாங்கன்னா அதிகப்படியான பறவைகள் வருது, அதிகப்படியான ஜீவராசிகள் இருக்குது, மண் வளம் நல்லா இருக்குது, இங்கே வந்து இயற்கை சூழல் கொஞ்சி விளையாடுற சூழ்நிலை இருக்குது, அதால் இது பாதுகாக்கப்பட்ட உயரிய ஒரு பகுதியாக இதை மாற்றணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சு அவங்க கொடுக்குறது. அதுவும் கோரிக்கை வச்ச உடனே கொடுத்துட மாட்டாங்க, அதுக்கு முகாந்திரமாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை அளவுகோல் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி வந்து பள்ளிக்கரணைக்கு ராம்சார் வாங்கிட்டாங்க. பள்ளிக்கரணை பக்கத்தில் இருக்கக்கூடிய பேர்ட் சாங்சுரி வேடந்தாங்கலுக்கு ராம்சார் வாங்கி. இது வரும்போதே ஒரு சில அதிகாரிகள் அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு இன்னைக்கு இட பற்றாக்குறை இருக்குது, எல்லா இடத்துலையும் லே அவுட்டு கலாச்சாரம் பில்டிங்கெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ராம்சார் போட்டால் இது வந்து டவுன் பிளானிங் டிபார்ட்மெண்ட், அதாவது கட்டடம் சம்மந்தப்பட்டதோ இல்லை கட்டுமான தொழிலுக்கு வந்து இது சிக்கலாக போகுமே, இது வேண்டாமேன்னு சொல்லிட்டு குறுகிய பார்வை இருக்கும்ல, துட்டு அடிக்கணும், பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வைக்கணும், நாற்பதாயிரம் ரூபா விற்கணும், கட்டிக்கினே போகணும், செங்கல் பில்டிங்கு இப்படி இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாம் வந்து அவங்க ஒரு குரூப்பு, அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு குரூப்பு. இன்னும் ஒரு சைடு அதிகாரிகள் என்னன்னா எல்லாமே கட்டடமாக போச்சுன்னா அப்போ நாசமாக போவோம், இது வந்து வனத்துறை கிட்ட கொடுத்துட்டு வனத்துறையை நம்ம இதை ராம்சரை ஆக்கிட்டு பறவைகள் சரணாலயம்னு பார்த்துட்டோம்னா நம்ம பள்ளிக்கரணையை காப்பாற்றிடலாம். ஆல்ரெடி பெரும்பாக்கத்தை நம்ம இழந்துட்டோம், அந்த சைடு வேளச்சேரியில பாதி இழந்துட்டோம். இதெல்லாம் ஒரு காலத்துல சதுப்பு நிலமா இருந்தது பூராவே, இரு மிச்சம் இருக்கிறது இதையாச்சும் காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு ஒரு சில அதிகாரிகள், அதுல குறிப்பா சி வி சங்கர்னு ஒரு அதிகாரி இருந்தார் முன்னாடி, அவர் தான் வந்து பள்ளிக்கரணையில குப்பை கொட்டுற இடம் கார்பரேஷன் கிட்ட கொஞ்சம் இடம் இருந்தது, அது வந்து ஐடி கம்பெனிக்கெல்லாம் போக இருந்தது இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்ல. இதெல்லாத்தையுமே என்ன பண்றாரு, இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும்போது ஒரு ஃபைலை போட்டு கொஞ்சம் இடத்த வந்து நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை கிட்ட கொடுக்குறாரு. வரலாறுலயே வனத்துறைக்கு இந்த இந்த புடி இடத்த பறவை பாதுகாப்பா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி கையெழுத்து போட்டு முடிச்சாருன்னா அது சி வி சங்கர். அது நடந்தது. இப்போ இதெல்லாம் பாதுகாப்புக்கு வேண்டி பண்ணாங்க. அதே மாதிரி வேடந்தாங்கல்ல என்ன பண்ணாங்கன்னா, அஞ்சு கிலோமீட்டரு சுற்றி பரப்புல கட்டடமோ இல்லை தொழிற்சாலையோ எதுவும் வரக்கூடாதுன்றது சட்டம். அந்த அஞ்சு கிலோமீட்டரை மூணு கிலோமீட்டரா சுருக்கிட்டு மிச்சம் ரெண்டு கிலோமீட்டர்ல தனியார் கம்பெனி கிட்ட காசு வாங்கிட்டு அது ஒரு முயற்சி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுவும் கோர்ட்டுக்கு போயும் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனோடனே கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் எதுவும் பண்ணலை. ஆனால் state board for wild life என்ன பண்ணிடுச்சுன்னா, ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி, அந்த கம்பெனி கிட்ட ஏதோ காசை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ செய்தி வந்துச்சு. அப்பவும் அது முறியடிக்கப்பட்டது. இந்த பள்ளிக்கரணையும் பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ட்டுக்கு அதிமுக போயிருக்கு. நூறு பர்சன்ட் அந்த வழக்கில் வந்து கண்டிப்பாக அரசுக்கு கெட்ட பேர் வரும். ஏன்னா அதில் வந்து சிஎம்டிஏ இன்வால்வ்டு. சிஎம்டிஏ தான் என்ன பண்ணால் கச்சா முச்சான்னு காசு வந்ததுன்னா போதும், எங்கே இருந்தாலும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இருக்குது. சிஎம்டிஏ பேர் அடிபடுது. இதெல்லாம் வந்து சமீபமாக இப்போ ஒரு பத்து நாளில் வர பிரச்சனைகள். அதனால வந்து இது இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட நேரம் என்பது ஆரம்பிச்சிச்சு. அதாவது இந்த துறை சும்மா இருக்காது. யார் எதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா யார் கொடுத்தது? அப்போ ஏன்னா உங்களுக்கு ராம்சர் சைட்டை பொறுத்தவரை எப்படின்னா அந்த சர்வே எல்லாமே ஜிபிஎஸ் சொல்லுவோம் நம்ம. அந்த அந்த மிஷினை வச்சுட்டு லாட்டிடியூடையோ லாங்கிடியூடையோ மெஷர்மெண்ட் பண்ணி சேட்டலைட்டில் லிங்க் பண்ணி இது இது ராம்சாரோட இடம், இது இது பறவைகள் சரணாலயத்துக்குள்ளே வருதுன்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் போட்டு மத்திய அரசுக்கு போயிடும். அது இப்போ மத்திய அரசு கிட்ட இருக்கும், இங்கே என்ன ஏது எந்த கல் எங்கே நிற்கிது எங்கே இருக்குன்ட்டு. அந்த கல்லை உடச்சி கிடிச்சி யார் யாரெல்லாம் பட்டா போட்டது இல்லை பட்டா போடாமல் இடத்த கட்டடம் கட்டினது எல்லாருக்குமே சிக்கல் இருக்குது. அதுக்கு யார் யார் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நோண்டினாங்கன்னா இதுவும் விசாரணை தளத்துக்கு உள்ளே வரும்போது கண்டிப்பாக பெரிய நெருக்கடி வந்து இருக்குது. அப்புறம் கடைசியாக இப்போ துப்புரவு தொழிலாளி பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து விசாரணை வலயத்தில் உள்ளே வரும்போது கண்டிப்பாக திமுக அமைச்சர்களுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு.
இப்போ இது ஒரு தொடக்கம் தான் பார்க்க முடியுமா? கே என் இருக்கு தேர்தல் நேரத்தில் இப்போ தொடங்கி இருக்கிறது. இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய திமுக துறைகளுக்கான
இல்லைங்க, ஆல்ரெடி வந்து ஆத்துமணல் பிரச்சனையிலே பிடபிள்யூடிக்கும் அமைச்சரோட துரைமுருகன் அவர்கள் பேரும் எல்லாம் பேசப்பட்டது. அப்போவே வந்து என்னன்னா, ஒரு மண்ணை வந்து எவ்வளோ தொலைவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு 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 கால்குலேஷன் ஐஐடியை வச்சு போடுறீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ கியூபிக் மீட்டர் மண் அள்ளிருக்காங்கன்றது தெரிஞ்சிடும். அதுவே ஆல்ரெடி முன்னாடி கலெக்டருக்கெல்லாம் சம்மன் பண்ணப்பட்டு அது ஒரு வழக்குன்னு நிலுவையில் இருக்குது. அப்புறம் பொன்முடி அவர்கள் மீது ஒரு வழக்கு ஒரு சிலது நிலுவையில் இருக்குது. இப்போ இது எல்லாமே பிரச்சனை தானே. அதனால தான் சொன்னேன், அமலாக்கத்துறை தூங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு உறங்கிட்டு இப்போ திருப்பி அந்த துறை வருகிறது. இந்த துறை வந்து தேர்தல் வேலைகளை செய்யும்.
அவங்க வந்து குற்றம் சொல்லுவாங்க. இவர்கள் வந்து நாங்கள்லாம் வந்து எல்லாமே இலவசமாக தான் பண்ணோம், மண் எதுக்கு பண்ணோம், மண் வந்து ஏழை பழைகள் வீடு கட்டுறாங்க, அதனால் இலவசமாக எடுத்து இலவசமாக கொடுத்தோம். வேலை வாய்ப்பு முப்பது முப்பத்தஞ்சு அதெல்லாம் இல்லை, அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் காலி இருந்து அதனால் அப்படியே வந்து அப்படியே வேலையை கொடுத்தோம், இப்படி தான் சொல்ல போகிறாங்க இவங்க. இல்லைன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு கேட்பாங்க.
இல்லை, இப்போ அமலாக்கத்துறைன்றதுனாலேயே இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு பாஜக எதிர்ப்பு, அது திமுக ஒரு பெரிய பலம் அப்படின்றது வச்சுக்கிட்டா அமலாக்கத்துறை இந்த ஆக்ஷன்றதெல்லாம் ஒன்றும் பெருசா அரசியல் ரீதியாக எடுபடாத ஒரு காரணமா போயிடலாமா?
அது இல்லை இல்லை அதெல்லாம் அப்படிலாம் அப்படி
ஒன்று. இன்னொன்று, இன்னொரு பக்கம் ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா செய்திகளை விட மக்களுக்கு இதுதான் பிடிக்கும், இல்லை டிஆர்பி ரேட்டிங் இல்லை வியூஸ் அந்த கோணத்தில் அணுகிறதுனால இப்போ ஒரு மாதமா நீங்க சொல்லிட்டு இருக்க மாதிரி ஒரு மாதமா விஜய் பேசாம இருக்கிறாரு, ஆனால் பேசிட்டு இருக்கிறோம். இந்த காரணங்களால இந்த மாதிரியான தவறுகள் துறைகள் ரீதியாக அதிகாரிகள் ரீதியாக நடக்கின்ற தவறுகள் கூட பெரிய அளவுக்கு வெளியே தெரியாம போயிடுதா? இப்போ இன்னைக்கு பேப்பரை பார்த்தீங்கன்னாக்க செய்தியில வந்து போக்குவரத்து துறைக்கு வாங்கின பேருந்துகள்ல மின்சார பேருந்துகள் இதை வந்து மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு தனியாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி போயிடுது. சிறுநீரக திருட்டு நாமக்கல், அது விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு கோர்ட்டு சொல்லுது. திருவண்ணாமலையில இரண்டு காவலர்கள் பெண் பாலியல் சம்பந்தமா அவங்கள பணி நீக்கம் செய்திருக்காங்க, இன்னைக்கு குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான செய்திகள், இப்போ நெல் கொள்முதல் விஷயம் எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் பெரிய அளவுக்கு வெளியே வராம விஜய் இல்லை பாஜக எதிர்ப்பு, பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு கேரளா ஆதரவு, கேரளா இப்ப நிறுத்தி வைத்திருக்கிறது, இது போன்றே போயிட்டு இருக்கிறனால திமுகவுக்கு ஒரு பெரிய சாதகமா இருக்குதா?
இல்லை. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரை நம்ம மறந்துட்டோம், ரவி அவர்கள் கவர்னர்.
ஆ கவர்னர் ரவி.
அவரும் வந்து திமுகவுக்கு பலப்படுத்துகிறார். அண்ணாமலை அவர் அவரும் திமுகவுக்கு பலப்படுத்துகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணுற பேரில் நீங்கள் பேசினது கோடிட்டு காமிச்சது எல்லாமே மக்கள் பிரச்சனை. கிட்னி யார்கிட்ட இருந்து திருடுவாங்க? திருடுனா மக்கள்கிட்ட தான் திருடணும். அப்போ மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ இதெல்லாம் வந்து பேசாமல் அன்றாடம் வந்து நம்ம காட்சி ஊடகங்களில் பெரும்பாலும் விவாதங்கள்ல இது மாதிரி தான் விஷயங்கள் தலைப்புகள் வருது. அது என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட அந்த ஒரு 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 பேசு பொருளாக ஆகிடக்கூடாது, எதிர்ப்பு தன்மை வந்துடக்கூடாதுன்றது அதுதான் அதோட புரிதல். பொதுவாக ஊடகத்தை பொறுத்தவரையிலும் என்னன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரே மாதிரி டைட்டில் தானே. நீங்கள் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எடுத்தீங்கன்னா பிளவுபடுகிறதா அதிமுக, பிளவுபட்ட அதிமுகவில் திமுகவை வீழ்த்த முடியுமா, திமுக பலமாக இருக்குது, திமுக முந்துகிறது, edappadi பழனிசாமி அவர்கள் நிலைமை மோசமாக்கி விட்டது, edappadi பழனிசாமி அவர்கள் கட்சியை கட்டுக்கோப்பா, இதுதான். இதில் வந்து கரண்ட் பில்லு கட்டினாங்களா இல்லையா, டியூஷன் ஃபீஸ் கட்டினாங்களா இல்லையா, வேலை வாய்ப்பு கிடைச்சதா இல்லையா, நாய் பிரச்சனை என்ன இருக்குது, அதாவது நாய் பிரச்சனை கூட சரி ஓகே பேப்பரில் வர்றது சின்ன பிரச்சனைன்ற மாதிரி கடுமையாக. லஞ்சம் ஊழல் அப்படின்றது வந்து ஒரு பொருளே கிடையாது. வேங்க வயல் ஒரு இஷ்யூ கிடையாது, பரந்தூர் விமான நிலையம் ஒரு இஷ்யூ கிடையாது, மேல்மா விஷயம் ஒரு இஷ்யூ கிடையாது, நெல் பிரச்சனை ஒரு இஷ்யூ கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போகிறாங்க. அது வந்து மக்களுக்கு தெரியுங்க. மக்களுக்கு வந்து அவங்க டெய்லி பார்க்குறாங்க, அவங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையான்றது மக்கள் உணருவாங்க. மக்கள் அதை உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எந்த ஒரு கவர்மெண்ட்டும் நாளாவ நாளாக பாப்புலாரிட்டி போயிடும், ஆன்டி இன்கம்பன்சி வரும். ஆன்டி இன்கம்பன்சி பெருசாக தெரியாத அளவுக்கு ஊடகங்களோட அந்த பேசுபொருள் இருக்குது. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கும். யார் விளம்பரம் எவ்வளோ தராங்க, என்ன பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் கிடையாது. நம்மளை பொறுத்தவரை நீங்கள் கேட்டீங்க மக்கள் பிரச்சனையை பேசுறது இல்லைன்னா, ஆமாம் மக்கள் பிரச்சனையை பேசுறது இல்லை. நான் மக்கள் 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 அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு பாதிப்பு இருக்குன்னா ஆமாம் நூறு பர்சன்ட் பாதிப்பு. யாரும் வந்து இப்போது இது இந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பென் டிரைவ்லேயும் ஒரு சிலது லேப்டாப்பு வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் ரெட்ரீவ் பண்ணதில் பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை சிங்கப்பூர் கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, வேர்ல்டு பேங்க் வேலை, யாரும் முப்பது லட்ச ரூபா சந்தோஷமெல்லாம் கொடுத்து வேலைக்கு சேர மாட்டாங்க, வைத்தறிச்சலோட சம்பளம். சரி, அப்படி சேர்ந்த வேலை அது இன்னொருத்தருக்கு போக வேண்டிய வேலையாக கூட இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை
இன்னொரு இல்லை இன் இன்னொருத்தர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கலாம் ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் இந்த காசை அவன் கடன் வட்டி வட்டிக்கு கடன் எல்லாம் வாங்கி கூட கொடுத்துருந்துருக்கலாம்.
நம்ம கிட்ட இருந்து வாங்குவாங்க. ஆமா, அவரு அவரு வட்டிக்கு கடன் வாங்கி அமைச்சர்கிட்டயோ இல்லை அரசாங்கத்தில் அதிகாரிகிட்டயோ யார்கிட்டயோ கொடுத்துட்டாரு. இப்போ அந்த முப்பது லட்ச ரூபாவை யார் தலையில அரைப்பாப்புல? நம்ம தலையில தான் அரைப்பார். அதாவது ஆல்ரெடி வரி அந்த சுமை அதெல்லாம் வந்து அரசாங்கம் போடும். அது இல்லாமல் இந்த கிம்பளம் வாங்குறது, உயிர் எடுக்கிறது, ஜனங்களை மதிக்காது, அதாவது காசை வாங்கிட்டு வேலைக்கு போடுற ஒரே காரணத்தினால தான் இந்த அரசு ஊழியர்கள் மக்களை துச்சமாக நினைக்கிறாங்க. நான் காசு கொடுத்துட்டு நான் வந்தேன், நான் திருப்பி காசு கொடுத்தா நான் வேற இடத்துக்கு போவேன், நீ யார், நீ வந்தியா உன் பேப்பருக்கு நீ காசு கொடுத்தா நான் உன் பேப்பர் பார்ப்பேன், இல்லைன்னா உன் பேப்பரை நான் பார்க்க மாட்டேன், நான் இல்லைன்னா என்ன பண்ணுவேன், எங்களுக்கு பச்சை இங்கில் கையெழுத்து போட்டு உன்னை சுத்த விடுவேன், நாலு தெரு போ, நாலு பேரை போய் பாரு, கவுன்சிலரை பாரு, எம்எல்ஏ பாரு, அப்புறம் அவங்க வேற காசு கேட்பாங்க, இல்லை அவங்களுக்கு எதனா கொடுத்துட்டு, இல்லை அவங்க மிரட்டி கிரட்டி உருட்டி சொன்னால் போடுவேன். ஆனால் சம்பளம்ன்றது யார்கிட்ட இருந்து வாங்குறது? மக்கள் பணத்துலேருந்து வாங்க. அந்த எண்ணம்ன்றது அரசு ஊழியருக்கு சுத்தமாக இல்லை. இப்போ சரி, அரசு ஊழியருக்கு நீங்கள் இந்த மாதிரி பணம் வாங்கின்னு போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அரசு ஊழியர்னா சந்தோஷமா இருக்கிறாங்களா? அவங்களும் கிடையாது. அவங்க கேட்கறது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். எல்லாருமே வந்து லஞ்சம் வாங்குறாங்க, நான் அந்த குறுகிய வட்டத்தில் நான் போகல. ஆனால் கிட்டத்தட்ட கணிசமான பாதிக்கு மேலே வச்சுக்கலாம், அப்படிதான் இருக்குது. அப்போ அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அரசாங்கம் வந்து நம்ம கேட்டதெல்லாம் செய்யலை, அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு என்ன தேவை, பணம் கொடுத்தா இது. இதில் வந்து கல்வித்துறையில் ஒண்டி கொஞ்சம் மகேஷ் பொய்யாமொழி பேர் ரொம்ப கெடலை, அது உண்மையிலே ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயம். மற்றபடி அந்த கல்வித்துறையில் வேறு சில பல பிரச்சனைகள் இருக்குது, அதை பார்க்கணும். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபரு, இந்த இந்த காசு வாங்குறது அப்படின்றது செந்தில் பாலாஜியே சாட்சி. இன்னைக்கு அமைச்சர் அம அமலாக்கத்துறையை பார்த்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு இல்லை, அப்போ திமுகவில் வந்து பயமே கிடையாது அமலாக்கத்துறை பார்த்து. பயம் இருக்கா இல்லையா? பயம் இல்லை அப்படின்னா நாளைக்கு செந்தில் பாலாஜியை கவர்னர் அலுவலகத்தை கூப்பிட்டு அமைச்சர் ஆக்குவோம். பயம் இருக்கிற ஒரே காரணத்தினால தான் அமைச்சர் ஆக்கல. அதனால அமலாக்க இன்னொன்று, அவர் மேலே அந்த ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஒன்று. இப்போ நல்லா பாருங்க, அமலாக்கத்துறை வந்து அனுப்பக்கூடிய கேள்வி டிஜிபிக்கு போகிறது லீக் ஆகுது. பத்திரிகையாளர்கள் ஒரு சிலருக்கு அங்கே இங்கே இங்கே போய் ஸ்கூப் நியூஸாக வருது. அப்போ அது வருதுன்னா என்ன அர்த்தம்னா டிபார்ட்மெண்ட் ரெடி ஆயிடுச்சு, அமைச்சர்கள் தயாராக இருக்கணும் அப்படின்றது புரிதல். நீங்கள் மேபி அந்த அமைச்சர்கள் வந்து அவர்கள் புனிதர்களாக மாறணும் அப்படின்னா பிஜேபியில் சேர்ந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உஜாலா போட்டு உங்களை துணி துவச்சி சர்ஃபு ஏரியெல்லாம் போட்டு உங்களை புனிதராக்கி வாஷிங் பவுடர் நிர்மா விளம்பரம் மாதிரி காட்டி வெள்ளையாக காட்டி புனிதராக்கி விட்டார். பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த காரணத்தினால் இவர் இன்று முதல் புனிதர் என்று அழை அழைக்கப்படுவார். புனிதராக்கி விட்டுருவோம். அவர்கள் மீது வழக்கு அந்த அமலாக்கத்துறை பாயவே பாயாது. அவர்கள் மீது பாசமாக இருக்கும். யாரெல்லாம் அவங்க சொல் பேச்சு கேட்கல அவங்க மீது. அப்புறம் சிபிஐ மறந்துட்டோம். சிபிஐ அப் அதுவும் ஒரு துறை. அதுவும் அநேகமாக பொங்கல் அப்போ முழிச்சிக்கும். விஜய் அவர்கள் சொல்கிறாருல பாசிச பாஜக கொள்கை எதிரி, அதெல்லாம் இப்போ கொள்கை எதிரியா அப்படி அப்போ அந்த கொள்கை எதிரின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் போய் என்னன்னு போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு வாங்க. இப்போ சிபிஐயும் போவோம். கரூர் இன்சிடென்ட் இருக்கு இல்லைங்களா, அது அதெல்லாம் இருக்குது. அதனால் அரசியல் போக்கு என்பது ரொம்ப ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கும். இதில் வந்து பாதிக்கப்படுறது மக்களாகிய நம்ம தான். ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசாமல் அரசியலே பேசிக்கிட்டு அரசியல்வாதிகளும் மக்களுக்கு உண்டான அரசியல் பண்ணாமல் ஊழல் லஞ்ச லாவண்யன்ற மாதிரி போகுது. அதெல்லாம் வந்து தெரியல இது எங்கே போய் நிற்குன்றது நம்ம பார்க்கணும். மக்கள் அதை எப்படி முடிவு பண்ணுறாங்கன்றத நம்ம பார்ப்போம்.
நன்றி.
நன்றி சார்.